கொண்டாடுவார்களாம். இது இங்க கொண்டாடுறது மட்டும் ஆச்சரியம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நடந்த கதை சொல்றேன். இங்கேருந்து பல பல வித்வான்கள், நம்ம தேசத்து வைதிகர்கள், வேதம் கற்ற வித்வான்கள், இவர்கள் எல்லாரையும் அழைச்சின்ற அப்ப இருந்த பிரதான மந்திரி சீன தேசத்துக்காக புறப்பட்டு போனாராம். அங்க அப்ப பெரியவர் இருந்தார், உலகுக்கே தெரியும், மாசே துங்குன்னு சொன்ன இல்லையோ, அவர் தான் சீன தேசத்தில் இருந்திருக்கார். இங்க வந்திருந்த வித்வான்களை எல்லாம் அவர் பார்த்து கேட்டாராம், உங்க பாரத தேசத்தை பத்தி எங்க ஊர்க்காரர்கள்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கா உங்களுக்கு தெரியுமா கேட்டிருக்காரு அந்த பெரியவர். இவாளுக்கு தெரியல, என்ன நினைச்சிருக்காரு சொல்லுங்கன்னு இவா கேட்டிருக்கா. அவர் சொன்னாராம், இப்ப நாம சீன தேசத்துல பிறந்துட்டோம், அடுத்த ஜென்மத்திலே பாரத தேசத்திலே பிறந்து மோட்சத்துக்கு நாம் அத்தனை பேரும் போக வேண்டும். என்ன அங்கிருந்து தான் மோட்சத்துக்கு போறதுக்கே வழி என்ன சீன தேசத்து மக்கள் நினைத்துக் கொள்ளுவார்கள் இந்த பெரிய பிரதான மந்திரி நம் ஊர்க்கார பெரியவர்களை பார்த்து சொல்லியிருக்கார். இது இன்னைக்கும் அரசாங்க நாளேட்டிலேயே உண்டு. ஆக நம்ம பூமியில பிறந்தாதான் மோட்சத்துக்கு போக முடியும்னு அயல் நாட்டுக்காரன் நம்புறான். நாம தான் இனிமே நம்பணும். அதுதான் இப்ப முக்கியமே தவிர எந்தெந்தோ தேசத்துக்காரன்லாம் இங்க பிறந்தாதான் மோட்சம்ங்கிறது புரிஞ்சுதான் வச்சிருக்கான். நம்ம தேசத்தோட பெருமையை நாம் தானே அறிந்தாக வேணும். அதற்கு மேலதான் கீழே இந்த ஈரேழு பதினாலு உலகம்னு சொன்னமே, இந்த உலகத்துக்கு கீழே எல்லாத்தையும் ஒருத்தர் தாங்கி ஆகணும் இல்லையோ. ஆதிசேஷன் தான் பாத்தாளத்துக்கு கீழே இருந்து தன்னுடைய ஆயிரம் தலைகளாலே இவ்வளவு பெரிய அண்டக்கட்டாகத்தையும் தாங்குகிறார். அதேதான் ஒண்ணு தலையில வச்சாகணும் இல்லையோ. எம்பெருமானுடைய பர்யங்கமான படுக்கையான ஆதிசேஷன் கீழிருந்து தாங்குகிறார். யஹா அனந்தஹ பட்டதே சித்தைஹி தேவோ தேவரிஷி பூஜிதா எஸ் சஹஸ்ரசிரா வியக்தஹ வியக்தாஸ்தி கமலபூஷண பணாமணி சஹஸ்ரேண எஸ் வித்யோதயன் திச சர்வான் கரோதி நிர்வீர்யான் ஹிதாய ஜகதோசுரான். தன்னுடைய ஆயிரம் தலைகளாலே இந்த பெரிய பூமியை தானும் தாங்குகிறாராம். வெளுத்த திருமேனியோடே அழகாக சாத்தின திருவாபரணங்கள் மாலையோடே கூட உஷு உஷென்ற மூச்சு காத்தோடே ஆதிசேஷன் தானும் சேவை சாதிக்கிறார். என்னை சொல்லி சபிப்ரேச்சேகரி பூத்தம் அசேஷம் க்ஷிதிமண்டலம் ஆஸ்தே பாத்தாள மூலஸ்தா சேஷோசேஷ சுராச்சிதா. இன்னும் அதுக்கு கீழே இருக்கிற முக்கியமான ஒரு இடத்தை பத்தி சொல்லிட்டார். இந்த பூமிக்கு கீழே சமுத்திரத்துக்கு மேலே எங்கேயோ ஒரு மூலையில நிறைய நரக்கம் இருக்கிறது. நமக்கு வேண்டிய விஷயத்தை இப்ப சொல்ல வரார் இவர். இந்த நரக்கங்கள்லாம் எங்க இருக்கு? நாம நரக்கம் ஒன்னே ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருப்போம். இவர் ஒரு முப்பத்தி ரெண்டு நரகம் சொல்லிட்டார். இப்போ நரகம் ஒன்னே ஒண்ணு இல்ல, நிறைய நரக்கங்கள்லாம் இருக்கான். ததச்ச நரகா விப்ர புவோத சலிலஸ்ய பாப்பினோ ஏ பாத்தியந்தே தாச்ருணுஷ்வ மகாமுனே. என்னென்ன பாபம் பண்ணவன் என்னென்ன நரக்கத்துக்கு போறான்னு சொல்றேன் கேட்டுக்கோ. முதல்ல நரகத்தின் பேர் சொல்றார். ரௌரவ சூகர ரோத தால விஷனஸ்ததா மகாஜ்வால தப்த கும்ப லவணோத பிலோஹிதா ருதிராம்ப வைதரணிகி கிருமிஷ கிருமிபோஜன அசிபத்ரவனம் கிருஷ்ண லாலாபக்ஷ தாருண. இதெல்லாம் ஒரு ஒரு நரகத்தோட பேர்.
ஏன் சுவாமி இது அவசியம் இப்ப கேட்டே ஆகணுமா? அதுவும் முடிக்க போற நாழி வேற, இந்த கிளம்பி போறச்சே ராத்திரி வேற பயமா இருக்க போறது, எங்கேயானு படுத்து தூங்கச்சேன்னா வேற வழி இல்லாது ஏன் சொல்றாருங்கிறத தானே சொல்லிட்டார் மேற்கொண்டு. இது இத்தனை நரகம் எதுக்குன்னா ஒரு ஒரு பாவம் பண்ணவனுக்கு ஒரு ஒரு நரகமா. அது எந்தெந்த பாவம் பண்ணவன்னு சொல்றார். கூட்ட சாட்சி ததா சம்யக் பக்ஷபாதேன யோவதேத், பொய் சாட்சி சொல்லி ஒருதல பட்சமாக ஆறான்னு தீர்ப்பு சொன்னால் ரௌரவம்ங்கிற நரகம் கிடைக்கும். அங்க என்ன பண்ணுவாளா, ருரு ருருன்னு ஒரு மிருகம், அந்த ருரு மிருகத்தை வச்சு கடிக்க வைப்பனா யம தர்மராஜன், அதுதான் ரௌரவம்ங்கிற நரகம். அடுத்தது புரூணஹா புரஹந்தாச்ச கோக்னச்ச முனிசத்தம, பசுமாட்டை வதைத்தாலோ ஒரு கர்ப்பச்சதவை ஏற்படுத்தினாலோ அவனுக்கு ஏற்படுவது யாந்திதே நரகம் ரோதம் யச்சோஸ்வாச நிரோதகா, புதைச்சு புதைச்சு வச்சு மண்ணுக்குள்ள ரொம்ப கட்டப்படுவாளாம், அந்த ரோத நரகம் அவனுக்கு கிடைக்கும். சுராபோ பிரம்மஹா, மதிராபான சுராபானம் பண்ணினாலோ பிராமணனிடத்திலே குற்றமழைத்தாலோ சுவர்ணஸ்ய ஹர்த்தா, ஸ்வர்ணத்தை அதாவது பொன்னை ஒத்தனிடத்திலிருந்து திருடி கொண்டு போனாலோ சூக்கர நரகம் கிடைக்கும். அங்க காட்டு பன்றியை வச்சு முட்டி முட்டி நம்மளை துன்புறுத்துவாளாம், இதுதான் சூக்கரம்ங்கிற நரகம். அடுத்து சொல்ல பிரயாதி நரகேயச்ச தை சம்சர்க்கம் உபைதிச்ச ராஜன்ய வைஷ்யஹந்தாச்ச ததைவ குரு தல்பகா, குருவனிடத்திலேயோ அவள் மனைவியினிடத்திலேயோ தப்பாக நடந்தால் தப்த குண்டம் நரகம் கிடைக்கும். ஒரு குண்டம் பெரிய குழியை விட்டு அது எரிச்சுட்டே இருப்பா, அதுல கொண்டு போய் நம்மள போட்டுடுவோம். அந்த எண்ணெய் கொப்பரையோட சேர்ந்து நாமளும் எரிய வேண்டிதான். அடுத்தது சாத்வி விக்ரய கிருத்வத் பாலகா, மனைவியினிடத்திலே தவறாக கொடுமைப்படுத்தி நடந்தாலோ தப்தலோகே பதந்தேதே பக்த பரிச்சஜேது, ஒருத்தன் தன் காலில் விழுந்தவனை தான் கண்டுகொள்ளாமல் விட்டாலோ அவனை கொண்டு போய் தப்த லோகம், மனைவியை விட்டுட்டு இன்னொருத்தினிடத்துல ஆசைப்பட்டு கிடந்தா மேற்கொண்டு ஒரு செப்புல பெரிய பெண் பொம்மை பண்ணி வச்சிருப்பாளாம். செப்புங்கிறது கொஞ்சம் நெருப்பு காட்டினோம்னா தகதகான்னு பத்திக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும், அதை கிட்டக்கு போய் நாம தொடவே முடியாது. ஒரு செப்புனால அழகான பெண்ணை போல ஒரு பொம்மையை பண்ணி வச்சு, நீ கீழே கண்ட பெண்களிடத்துல தானே போகணும்னு ஆசைப்பட்டாய், இது ஒரு அழகான பெண்ணு பண்ணி வச்சிருக்கேன் போய் கட்டிக்கோ அப்படின்னு நம்மளை கட்டிக்கிறதுக்கு தள்ளுவனாம். ஆழ்வார் பாசுரத்துல சாதித்தார், செம்பினாலி என்ன பாவையை பாவி நீ தழுவு என மொழிவதற்கஞ்சி நம்பினேன் வந்துன் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துள் எந்தாய். நைமிஷாரண்யம்ங்கிற திவ்யதேசம், அதை பத்தி ஆழ்வார் பாடுறார். செம்பினாலி என்றைய பாவியே பாவி தழுவு, இந்த செம்பினாலி என்ற பாவையே பாவி கீழே பாவையை தழுவணும் ஆசைப்பட்டியே, செப்புல பாவை பண்ணி வச்சிருக்கேன் போய் தழுவிக்கோ என்ன யம தர்மராஜன் என்னைக்கோ சொல்ல போறானே, அதை கண்டு நடுங்கி நைமிஷாரண்யத்துள் எந்தாய் இன்னைக்கே உன் திருவடிகளை வந்து அடைந்தேன் என்ன திருமங்கையாழ்வார் சாதிக்கிறார். அந்த நரகத்தை பத்தி பார்ப்போம். ஸ்னுஷாம் சுதாஞ்சாபி கத்வா மகாஜ்வாலே நிபாத்தியதே, மருமகளிடத்திலேயோ மற்ற கூடாத தொடர்புகளிடத்திலேயோ வைத்திருந்தால் அவனுக்கு கிடைக்கும். வேத தூஷயிதா யஷ்ச வேத விக்கிரயிகஷ்ச யஹ, வேதத்தை ஆறு தூஷித்தாலும் வேதத்தை விற்றாலும் அவனுக்கு கிடைக்கிற நரகம். இப்படியே ஓரொரு நரக்கமா என்னென்ன பாப்பம் பண்ணோம்னா என்னென்ன நரக்கம் கிடைக்கும்னு சொல்லிட்டே வந்தார். கடைசியா மைத்ரேயர் பார்த்தார், நீ நரக்கத்தை பத்தி சொன்னதெல்லாம் இருக்கட்டும், நன்னத்தான் தெரியுது, இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு வழி என்ன சொல்லும்னு கேட்டா போறதுக்கே வழி சொல்லிட்டு இருக்கிறே, இதுல இருந்து நாங்க எப்படித்தான் வெளியில வரணும்னு கேட்டார் மைத்ரேயர். ரொம்ப சுலபமா சொன்ன, நீ பயப்படுறதுக்காக சொல்லல மைத்ரேயா, கஷ்டம் எவ்வளவுன்னு நீ தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். இன்னும் நான் இதை சொன்ன என்ன காரணம் தெரியுமா? இப்படி கோரமான பிராயச்சித்தம் பண்ண வேண்டிய பாபங்கள், அவ்வளவு பெரிய பாபங்கள்லேருந்து ஒரு நிமிஷத்துல பெருமான் உன்னை விடுவிச்சுடுறான்னு அவன் பெருமையை நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். அப்பதானே அவன் பெருமை உன்னுடைய மனசுல படும் என்னை சொல்லி பிராயஷ்சித்தான் அசேஷானி தபக்கர்ம ஆத்மகானிவை யானி தேஷாம் அசேஷானாம் கிருஷ்ணானுஸ்மரணம் பரம். இது இந்த விஷ்ணு புராணத்தினுடைய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை பல இடத்துல நாம சொல்லிட்டு இருப்போம். அது சொல்றது பிராயஷ்சித்தான் அசேஷானி, எத்தனை பிராயச்சித்தங்கள் பண்ணி நீ தவிர்த்துட முடியாது. தபஹா கர்ம ஆத்மகானிவை, எத்தனை தவம் பண்ணியோ கர்மம் பண்ணியோ தவிர்த்திட முடியாது. யானி தேஷாம் அசேஷானாம் கிருஷ்ணானுஸ்மரணம் பரம், கண்ணனுடைய ஸ்மரணத்தாலே அவன் திவ்யமான நாமத்தை சொல்லுவதாலே தான் தப்பிக்க முடியுங்கிறத சாதித்தார். ஆக கண்ணனை வாயினாலே பாடி மனத்தாலே சிந்தித்து தூமலர்களை தூவி தொழுதோம் என்னால் அதனால நரக பயம் இல்லாம வெளியில வரலாம்ங்கிறத தெரிவிக்கிறார். அதுக்கு மேல பூகோளத்தை வர்ணிக்கிறார். நாம் இருக்கிறது பூகு, இதுக்கு மேல ஒரு லட்சம் யோஜனை புவஹ, மேல பன்னெண்டு லட்சம் யோஜனை சுவஹ, மேல மகஹா ஜனஹா தபஹா சத்தியம். இதெல்லாம் இந்த உலகத்தை பத்தி. இது நம்ம சாஸ்திரத்தை படி பார்த்தோம்னா பூகுக்கு மேலே சூரியன், சூரியனுக்கு மேலே சந்திரன், சந்திரனுக்கு மேலே புதன், மேல சுக்கிரன், மேல அங்காரகன், அதுக்கு மேல குரு, அதுக்கு மேலதான் அழகான சனி எம்பெருமான், சப்தரிஷி மண்டலம், துருவ பதவி. இது மேல இருக்கிற துருவ பதவியை பத்தி சொல்லி முடித்தார். இதெல்லாம் உலகம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத பத்தின கதை. துவே கோட்டி து ஜனோ லோகோ தத்ரதே யத்ரதே பிரம்மண சுதாக சனந்தனாத்யாக பிரதிதாக மைத்ராய அமலச்சேதசா. இதை பத்தி சொல்லிக் கொண்டு வந்தவர் அடுத்தா போலே சூரியன் என்பான் எப்படித்தானும் ஓடுகிறான், சூரியனுடைய தேரை பத்தி ரொம்ப அழகா சொல்லி, இன்னைக்கு தட்சிணாயனம் புண்ணிய காலம் பிறந்திருக்கோம் இல்லையோ, அதை பத்தி ரொம்ப அழகா தெரிவிக்கிறார். அதை மட்டும் சொல்லி உபன்யாசத்தை முடிக்கிறேன். வியாக்கியாதமே தத் பிரம்மாண்ட சம்ஸ்தானம் தவ சுவ்ரதா தத பிரமாண சம்ஸ்தானே சூர்யாதீனாம் ஸ்ருணுஷ்வமே. இந்த சூரியனுடைய தேர் ஒன்பதனாயிரம் யோஜனை பெருசு, சின்ன தேர் இல்லை, ஒன்பதனாயிரம் எல்லாமே எட்டு எட்டு மைல் கணக்கு பாத்துங்கோ. ஒன்பதனாயிரம் யோஜனை தேர் பெருசு. அதுக்கு அச்சு ரெண்டு அச்சு, ஒரு பக்கம் அச்சு பதினெட்டாயிரம் யோஜனை, இன்னொரு பக்கம் அச்சு நாற்பத்தையாயிரம் யோஜனை. இது நடுவுல பெரிய ஏற்கால்ங்கிறத பூட்டுவாளோ இல்லையோ, அது ஒரு கோடியே ஐம்பத்தேழு லட்சம் யோஜனை நுகத்தடி. இந்த தேருக்கு ஏழு குதிரைகள் பூட்டி இருக்கும். தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் இருக்கும். ஒரு சக்கர தேர் தான் சூரியனுடைய தேர். அந்த சூரியன் ஒரு பக்கத்திலேருந்து எழுந்து இன்னொரு பக்கத்துக்கு போய் விழுகிறான். அந்த தேருக்கு ஏழு குதிரைகள். ஹயாச்ச சப்த சந்தாகும்சி தேஷாம் நாமானி மே ஸ்ருணு காயத்ரி பிருகத் உஷ்ணிக் ஜகதி திருஷ்டுப்பு ஏவச்ச அனுஷ்டுப்பு பங்கிரித்யுக்தாக சந்தாகும்சி ஹரயோ ரவே. இது நித்திய சந்தியாவந்தனத்து போது நாம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையோ, காயத்ரி பிருகதி உஷ்ணுக்கு அனுட்டு பிருகதி பங்கி சந்தாகும்சி, இதெல்லாம் சொல்றது இந்த ஏழு சந்தசத்தான் ஏழு குதிரைகளாக சொல்லுவார்கள் சூரியனுடைய தேருக்கு. அந்த சூரியன் புறப்பட்டு இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போய் சேருவான். சொல்றச்சே ரொம்ப அழகா சொன்னார், எந்த காலத்திலையும் சூரியன் உண்டு.
ஆனா ஒரு பக்கத்தை எழுந்து இன்னொரு பக்கம் போறான்னா ஒரு தீபத்திலேருந்து பார்த்தா பகல் பொழுதாட்டம் இருக்கும், இன்னொரு தீபத்திலேருந்து பார்த்தா ராத்திரி பொழுதாட்டம் இருக்கும். சூரியன் அஸ்தமிக்கிறான்ங்கிறது கிடையவே கிடையாது. அறிவியலோட ரொம்ப அழகா ஒத்துப்போடும். ஏன்னா நமக்கு இப்ப நம்ம நாட்டுல இப்ப மணி சரி எட்டரைன்னு சொன்னோம்னா இன்னொரு நாட்டுல இதே பகல் பொழுது எட்டரைங்கிறத பாக்குற மூல்யம். அதனால இதப்படியெல்லாம் கணக்கு நிறைய ஆராய்ச்சி புஸ்தகங்கள்லாம் இதன்படி வெளியிட்டுள்ளார்கள். அதுக்கு மேலதான் தெரிவிக்கிறார், இந்த சூரியனை முன்னூத்தி அறுபதா பிரிச்சு நடுங்கோ. நமக்கு கணக்கு படியும் ஒரு சுத்தி சுத்தி வந்தா முன்னூத்தி அறுபதுன்னு சொல்ற மூல்யம். அதிலே முப்பது முகூர்த்த காலம் ஒரு நாள்னு கீழே கணக்கு பார்த்திருக்கோம். முப்பது முகூர்த்தம்ங்கிறது ஒரு நாள், அறுபது நாழிகைங்கிற ஒரு நாள்ங்கிற கணக்கெல்லாம் பார்த்திருக்கோம். இதுல ஒரு முகூர்த்தம்ங்கிறது நாற்பத்தி எட்டு நிமிஷம்ங்கிறதும் பார்த்திருக்கோம். இந்த இடத்துல கணக்கு சொல்றார், ஏவம் புஷ்கர மத்தியேன யதாயாதி திவா.